ஓம் சக்தி பராசக்தி ஓம் காளியம்மன் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம். திருமூலர் வருடத்திற்கு ஒரு மந்திரமாக எழுதி 3000 ஆண்டுகள் வாழ்ந்து 3000 மந்திரங்கள் சொன்ன மந்திரத்திலிருந்து வைரவி மந்திரம் என்று சொல்லக்கூடிய நான்காம் தந்திரத்தில் உள்ள வைரவி மந்திரம் ஓதப்படுகிறது. ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. 12ஆம் கலை ஆதி பைரவி தன்னிலகாரமும் மாயையும் கற்பித்து 12ஆதியோடு அந்த பதினாலோ சொன்னிலை சோடசோ அந்த மழோதிடே அந்தம் பதினாலும் அதுவே வைரவி முந்தும் நடுவும் முடிவும் முதலாக சிந்தை கமழத்து எழுகின்ற மகாசக்தி அந்தமும் ஆதியும் ஆகின்றாரே. ஆகின்ற மூவரும் அங்கே அடங்குவர் போகின்ற போதும் பொருந்து புராதர சார்கின்றதார் ஒழ சாரார் சதிபெற போகும் திரிபுரை புண்ணியத்தோரே. புண்ணிய நம்பி புனிதன் திருவாகும் எண்ணிய நாட்கள் இருபத்தில் சூழ்மதி பண்ணிய பன்னி பகலோன் மதீர திண்ணியதும் தைதான் தென்னனுமாமே. தென்னன் திருநந்தி சேவகள் தன்னோட்டும் பொன்னங்கிரியில் புகழும் போற்றிடும் பண்ணோ பரிவிடி அந்தம் பகவனோடு உண்ணும் திரிபுரை ஓதினானுக்கே. ஓதிய நம்பி உணரும் திருவருள் நிதியில் வந்து நெறி வந்துரை செய்யும் போதும் 27 நாள் புனர்மதி சோதி வயிரவி சூளம் வந்தாலுமே சூளம் கபாலம் கையேந்திய சூழிக்கு நாலங்குற மூல நாகபாசாங்குசம் மாலங்கயம் நரி யாதவடிவுக்கு மேலங்கயமாய் நின்ற மெல்லியலாரே. மெல்லிய புஞ்சி விடுமிகலை ஞானி சொல்லிய கிஞ்சுக நின்ற மனுசே இழை கல்லியில் ஒன்பது காணும் திருமேனி பள்ளியில் ஆடையும் பன்மணிதானே. பன்மணி சந்திர கோடி திருமுடி சொன்மணி உடல காவி உளை கணி நன்மணி சூரிய சோமநாயனத்தில் பொன்மணி வாணியும் பொறிக்கிறாரே. பொறித்த பூவிதழ் எட்டினுக்குள்ளேவோ அரித்தாளுண்டு அங்கன்மர்கணிய பறித்த பெண்கள் 64 வரும் சரித்து சக்தியை தாங்கள் கண்டாரே. கண்ட சிலம்பு வலை சங்கு சக்கரம் எண்டிசையோனி இறைவி பராசக்தி எண்டிசை யோகி இறைவி பராசக்தி அண்டமோடு திசை தாங்குமருட்செல்வி புண்டரீக துள்ள பூசனையாழே. பூசனை கந்தம் புனை மலர் மாகோட்டி யோசனை வந்தத்து ஒளி வந்துரை செய்யும் வாசமில்லாத மணிமந்திர யோகம் தேசம் திகழும் திரிபுரை காணே. காணும் பல பல தெய்வங்கள் வெவ்வேறு பூணும் பல பல பொன் போல தோன்றிடும் பேணும் சிவனும் பிரம்மனோ வாயனும் காணும் தலைவின காரணி காணே. காரணி முந்திரம் போதும் கமலத்து பூரண கும்ப வீரேசம் பொருந்திய நாரணி நம்பி நடுவங்கோரை செய்த அரண வேத நூல் அந்தமுமாமே. அந்தம் நடுவிரல் ஆதி சிறு விரல் வந்த வழி முறை மாறி உரை செய்யும் செந்தமிழாரியே எழுந்து வழிபடு நந்தி இதனை நவமுறை தானே உரைத்த நவ சக்தி ஒன்று முடிய நிறைத்த ஈராசி நெடுமுறையும் நீ விரைசதம் எட்டுமா பேசிய நிறைத்தினியதே நியம் செய்தானே. காமகுழலி தயை கமிவான் என்ற யமத்திரோளர வீசுமிழும் கொடி ஓம பெரும் சூட உள்ளலே நுண்புகை மேவித்து அமுதொட்டு மீண்டது கானே. காணுமிருதய மந்திரமும் கண்டு பேணும் நாம வென்று பேசும் தடை மேலே வேணு நடுவு மிக நின்றகாகுதே பூணு நடுவென்ற அந்தஞ்சிகையே சிகை நின்ற கந்த கவசம் கொண்டாதே பகை நின்ற கங்கத்தை பாரென்று மாறி தொகை நின்ற நேத்திரை முத்திரை தோழும் வகை நின்ற யோனி வருத்தழுமாமே. வருத்தமிருந்தும் சிறுவிரல் மாறி பொருத்திய விரல் சுட்டி பிடித்து நெறிதொன்ற வைத்து நெடிது நடுவே பெருத்த வீரல் இரண்டு உள்புக்கு பேசே பேசிய மந்திரம் பேசிய மந்திரம் ஏகாரோ பேரிந்துரை கோஷமில்லாத சகாரத்தை முன் கொண்டு வாசிப்பீரான உபதேசமாகைக்கு குசிய வந்து உடன் கொண்டு கோவே கூவிய சீவன் பிரானும் முதலாக பவிய சோவுடன் பண்ணுஞ்சகாரத்தை மேவிய மாயே விரிசங்க மாத்திரை தேவி நடுவுள் திகழ்ந்து நின்றாளே. நின்ற வயிரவி நீலி நீராதரி ஒன்றுமிரண்டும் ஒருங்கிய உள்ளத்தே சென்றருள் நாயகி தேவர் பேரானுக்கே நன்னருள் ஞாழத்து நாடினோ சாற்றிய சாற்றிய வேதம் சராசரமைம்புதோ நற்றிசை மூக்கனி நாட்டு மேற்கள் வேழி தோற்றும் இப்பன்மை சோதி பதாபரே அச்சொலொன்றாய் நிற்கும் ஆதிமுதல்விய ஆதிமுதல் ஆதிவயிரவி கன்னிதுரை மன்னி ஓதியுணர் உடலுயிரீசனா பேதை உலகில் பிறவிகள் நாதமாய் ஓத உளவாத குலமுழாகுமே. குலக்குழவி குலாய புருவத்தில் நிலக்குபளை மலரண கண்ணினார் ஆலை கூமிழமுத ஆனந்த குந்தரி மேலை சிவத்தை வெளிப்படுத்தாடே. வெளிப்படுவித்து விளைவறிவித்து வெளிப்படுவித்துய சிந்தையினுள்ளே களிப்படுவித்து கடிபட கோதே ஒளிப்படுவித்து என்னை உய்யக்கொடாடே. கொண்டனன் கோல கொடிய நேகங்கள் கண்டனன் கலையின் கண்மாலைகள் பிண்டனன் மேலையே பிரிகதிரமோந்தையோ தண்டலை மேல் நின்ற தையல் நல்லாலே. தையல் நல்லாலே தவத்தின் தலைவியை மையலை நோக்கும் மனோன்மணி மங்கையை பையனுடேத்தே பனிம பணிந்தபிள் வெய்யபவமினே மிகவகிராவே. வேயன தோழி விரையரு மல எய குழலி இளம்பிறை ஏந்திழை தூய சடை முடி சோழினே சுந்தரே எயனதுள்ளத்து இனிதிருராழே. இனியதன் மூலை இருக்கும் கோமரே தனியொரு நாயகி தானே தலைவி நனிப்படுவே துத சார்புபடுத்து நனிப்படுவே துள்ளோ நாட்டினாழே. நாடிகள் மூன்று நடு எழு ஞாலத்து குடியிருந்த குமரி குலக்கணி பாடக சீரடி பைம்பொதி நம்பொழி ஊடகம் மேவி உறங்குகிறாளே. உறங்கும் அளவு மனோன்மணி மாது கட்டங்கு வழக்கை கழுத்தர புள்ளி பிறங்கொழி தம்பலம் வாயிலும் எழுந்திட்ட உறங்கலையா என்று உபாயமளித்தாலே. உறங்கலையா என்று உபாயம் செய்தாலே. உபாயம் அளிக்கும் பொருத்திய உள்ளத்து அபாயம் மறுக்கெடுத்து அன்பு விளைத்து சுவாவை அடக்கும் சுழியகத்துள்ளே அவாவை அடக்கி வந்து அஞ்சலாலே நஞ்சொல் மொழியாள் அருந்தவ பிள்ளை செஞ்சொல் மடமொழி சீருடை சேயிழை தஞ்சமென்றெண்ணித செவடி போற்றுவர்க்கு இஞ்சொல் அளிக்கும் இறைவியதாரே. அருயிராயும் அருந்தவ பிள்ளை கரையில் கோதையில் கரணி நாரணி ஊரோ உயிரோ உலகும் ஒருங்கிடும் கொரியல் உள்ளோ குலவினதாலே குலவிய கோல குமரியல் உள்ளோ நிலவி இருந்த நெடுநாளனைத்தும் உளவே இணர்ந்து உச்சியினோனே கலாவி இருந்த கலைத்தலையாலே கலைத்தலை நேற்றிவோ கண்ணுடை காணோ முளைத்தலை மங்கை முயங்கியிருக்கும் சிலைத்தலை ஆய தெருவினை நோக்கி அழைத்த பூங்கோவினா அங்கிருந்தாழே. இருந்த நன்னேந்திள்ளை என்னுள்ளமேவி பொருந்திய நாள் வீரல் உக்கண்ணன் புள்ளி திருந்தியதாலுமே செங்கோடனோன்றே அருந்தவவேதினா ஆதியினாழே. ஆதியநாதி அகரணி காரணி சோதிய சோதி சுகபர சுந்தரி மாது சமாதி மனோன்மணி மங்களி ஒதியல் உள்ளம் உடனியதாழே. எந்தனன் ஏந்திள்ளை என்னுள்ளமேவி நயந்தனங்கே நம சிவயம் அயன்றனையோரோ பதமது பாற்றோ பெயர்ந்தனமாற்றோ பிதற்றருத்தாழே. பிதற்றி கழித்தன பேதை மனித முயற்சிய முக்தி அருளும் முதல்வி கயற்றிகள் மூர்க்கன கம்பலை செவ்வாய் முகத்தருள் நோக்கமோ முன்னுள்ளதாலே.
உள்ளத்து இதயத்து நெஞ்சத்து ஒரு மூன்றும் வெள்ளை தட முல்லே பேச பிறந்தது வள்ளல் திருவே வயிற்றினுள் மாமாயை கள்ள ஒலியும் கருத்தாங்கு கண்ணியே கண்ணியும் கண்ணி அழித்தனல் காதழி துண்ணி இலங்கை வரை பெற்றன தூய்மொழி பன்னிய நன்னூல் பகவதும் அங்குல என்னையும் ஆயே இருளதுதானே. இருளது சக்தியும் வெளியதமான பொருளது கோணிய போகத்துள் இருந்தோம் தெருளது சிந்தையை தெய்வமகான அருளது செய்யும் அதிபிரானே. ஆதியநாதியும் ஆயப்பராசக்தி பாதிபரா பறை மேலுரை பைந்தோடி மது சமாதி மனோன்மணி மங்களே பொதிய உள்ளத்து உடன்முகிழ்ந்தாடே பொதிய முன்னு கலையும் உயரகளை அதியில் வேதமே தாமென்று கருகிளர சாதியும் வேதமும் தத்துவமாய் நிற்ப அதியில் ரோதில் ஆவின் கிழத்தியே ஆவின் கிழத்தினால் அவடு தோன்றுரை தேவின் கிழத்தி திருவாம் செய்வ மங்கை மேவும் கிழத்தி ஆவின் கிழத்தி அவடு தோன்றுரை நாவின் கிழத்தி நண்புளத்தேற்றிடும் தேவின் கிழத்தி திருவாம் சிவமங்கை மேவும் கிழத்தி வினைகடிந்தாடே வினை கடிந்தாருள்ள தொழிமேவி தன்னையடைந்தோர்க்கெல்லாம் தத்துவமாய் நிற்ப எமையடிமை கொண்ட எந்திழை கணவனை காண அநாதியுமாமே. ஆதியநாதி அகரணி காரணி வெதமதாய்ந்தன வேதியற்காய் நின்ற சோதீதனி சுட சொரூபமாய் நிற்கும் அதியம் ரோதில் ஆவின் கிழத்தியே. ஆதி அநாதி அகரணி காரணி வேதமதாய்ந்தனக்கு வேதியற்காய் நின்ற சோதிய சோதி சுகபர சுந்தரி வா சோதிய சோதி தனிச்சுடர் சொரூபமாய் நிற்கும் பாதிபராவரை 12 ஆதியே. சோதி தனிச்சுடர் சொரூபமாய் நிற்கும் சொரூபமாய் நிற்கும் பாதிபராவரை 12 ஆதியே. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் காளியம்மன் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம்.